நம் பாடப்பகுதி என்னவென்று பார்த்தால், கருணையன் தன் தாய் இறந்துவிட்ட பிறகு அவரது பிரிவை தாள மாட்டாது அழுது புலம்பி கருணையனின் சொற்களாக அமைந்துள்ள பகுதியே நம் பாடப்பகுதி. யார் இந்த கருணையன் என்றால், இவரது பெயர் யோவான் என்பதாகும். ஜெருசலேம் தேசத்தில் இறை செயல்கள் குறைந்து பாவச் செயல்கள் அதிகரித்த போது, நம் பாவச் செயல்களை மன்னித்து ரட்சிக்க கடவுளின் மைந்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்பதனை முதல் முதல் அறிவித்த முன்னோடி, அதாவது கிறிஸ்துவோட வருகையை அறிவித்த முன்னோடி இவர். கிறிஸ்துவிற்கு முதல் முதல்ல ஞானஸ்தானம் அளித்தவர் இவரே. அதனால தான் திருமுழுக்கு, ஞானஸ்தானம் என்றால் திருமுழுக்கு. அதனால்தான் இவர் திருமுழுக்கு யோவான் என்று அழைக்கப்படுகிறார். இவரை தான் வீரமாமுனிவர் தன்னுடைய காப்பியத்தில் கருணையன் என பெயரிட்டுள்ளார். இந்த கருணையன் தன் தாயோடு காட்டில் வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் தன் தாய் எலிசபெத் இறந்து விடவே, தன் தாயை நினைத்து ஏங்கி ஏங்கி அழுகிற வேதனைப்படுகின்ற கருணையனுக்கு அவனுடைய துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் சொல்வதாக நம் பாடப்பகுதி அமைந்துள்ளது. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கென்று அம்பூஞ் சேக்கையைப் பரப்பி இங்கண் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையைப் பிணித்தென்று ஆக இனிதினுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கநீர் பொழிந்தான் மீதே. பூக்கையை குவித்து, பூக்கையை குவித்து என்றால் பூ போன்ற மலர் போன்ற கையை குவித்து. பூவே, பூவே என்ற சொல்லுக்கு பூமி தாயே என்று பொருள் கொள்ள வேண்டும். பூமி தாயே புரிவோடு காக்க என்று, காக்க என்றுனா புரிவுனா என்ன? அன்பு. அப்போ என்ன சொல்கிறான்? பூமி தாயே அன்போடு என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக என்று கூறி அம்பூஞ்சேக்கையை பரப்பி. அம் என்ற சொல்லுக்கு உள் என்று பொருள் இருக்கிறது. பூஞ்சேக்கை, சேக்கை என்றால் படுக்கை, அப்படின்னா மலர் படுக்கை. ஆக அப்படின்னா மலர் படுக்கையை குழிக்குள் பரப்பி இங்கன் திருந்திய அறத்தை யாவும். இங்கன் என்றால் இவ்விடத்தில், திருந்திய என்றால் செம்மையான, செம்மையான அறங்களை எல்லாம் யாக்கையை பிணித்தென்று ஆக. யாக்கை என்றால் உடல் என்று பொருள். பிணித்தல் என்றால் பற்றுதல், பிடித்து கொள்ளுதல் அப்படின்னு கூட சொல்லலாம். எனவே திருந்திய அறத்தை யாவும், திருந்திய அறத்தை செம்மையான அறங்களை எல்லாம் யாக்கையை பிடித்தென்று ஆக, தன் உடலுக்குள் பற்றி கொண்டவளாக. அதாவது கருணையினுடைய அம்மாவை அவன் சொல்கிறான். இனிதினுள் அடக்கி வாய்ந்த, இனிதே பயன் தரக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்த ஆக்கையை, ஆக்கையை என்றால் தன் அன்னையின் உடலை, அடக்கி, அடக்கி என்றால் அடக்கம் செய்து, பூவோடு அழுங்கநீர் பொழிந்தான் மீதே, பூக்களை தூவுகிறான். அத்தோடு தன் கண்ணீர் பூக்களையும் தூவி தன் அன்னையை அடக்கம் செய்கின்றான். எவ்வளோ ஒரு சோகமான நிகழ்வு, தன் அன்னையை அடக்கம் செய்யும் விதம். அம்மாவும் மகனும் தனியாக காட்டில் வசிச்சுட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அம்மா திடீர்னு இறந்துடுறாங்க. தானே அம்மாவை யாரோட துணையும் இல்லாமல் தானே குழி தோண்டி தானே தன் மகன் அம்மாவை அடக்கம் பண்ணுறான். தானே குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே மலரை படுக்கையாக அலங்கரித்து தன்னுடைய தாயை உள்ளே வைத்து அடக்கம் பண்ணுறான். இப்போ அடக்கம் பண்ணும்போது அவன் என்னவா பேசுகிறான்? பூமி தாயே, என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக என்று கூறி குழியினுள் அழகிய மலர் படுக்கையை பரப்பி இவ்வுலகில் செம்மையான அறங்களை எல்லாம் தன்னுள் பொதிந்து வைத்து பயனுள்ள வாழ்க்கை நடத்திய தன் அன்னையின் உடலை மண்ணிட்டு மூடி அடக்கம் செய்து அதன் மேல் மலர்களையும் தன் கண்ணீரையும் ஒரு சேர பொழிந்தான்.